நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. VijaySethupathi sir first time வந்து புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கு.
மூவி ஆக்சுவலி நல்லா இருந்துச்சு. அந்த லவ் ஸ்டோரி அவங்க எடுத்துகிட்டு போனது சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
ஆ ரொம்ப நல்லா இருந்தது.
படம் ரொம்ப அற்புதமாக இருக்காது. நம்மளை வந்து பழைய லைஃபுக்கு அழைச்சிட்டு போகுது, நம்மளுடைய பாஸ்ட்டுக்கு அழைச்சிட்டு போகுது.
நைஸ் மூவி சார், எல்லாரும் பார்க்கணும் கண்டிப்பாக.
நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்லா இருக்கு
படம், நல்லா இருந்தது.
Feel good movie sir, very nice.
நல்லா இருந்துச்சு
படம், நல்லா இருந்தது. நல்லா இருக்கு. ரெண்டு பேர் காம்பினேஷன் நல்லா சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
சூப்பர் சூப்பர்
சூப்பருங்க, சூப்பர், நல்லா இருந்துச்சு.
It's very nice.
நல்லா இருந்தது, வெரி குட்.
இந்த நைன்டி சிக்ஸ் ஒரு மறக்க முடியாத இந்த காலகட்டத்துக்கான ஒரு காதல் படம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சினிமா. எல்லோரோட மனசுலேயும் வந்து பழைய நினைவுகளை வந்து கிளறக்கூடிய ஒரு ஒரு படம். மனசு நிறைஞ்சு இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் வருவீங்க. இந்த படத்தில் சிறப்பாக நடித்த விஜய் சேதுபதிக்கும் Trisha வுக்கும் அதே மாதிரி ஒளிப்பதிவு, எடிட்டிங் அப்படின்னு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
எனக்கு வந்து because this this movie is magical for me. எனக்கு எவ்வளோ மேஜிக்கலாக இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் மேஜிக்கலாக இருக்கும்னு எனக்கு என்னால் கட்டாயமாக சொல்ல முடியும். I know that for sure. And it's it's a beautiful film. It's an experience. And I'm a huge huge fan of Prem sir. Dub பண்ணும்போதே எனக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் இப்போ மொத்த படமாக ஒரு கோர்வையாக பார்க்கும்போது it's I don't know, I have no words to say. I had a great time. I'm sure you will too. கட்டாயமாக வந்து தியேட்டரில் பாருங்கள்.
நைன்டி சிக்ஸ் படம் இப்போ தான் பார்த்துட்டு வெளியே வந்தோம். தெரில என்ன சொல்கிறதுன்னு, ஒரு மாதிரி நாஸ்டாலஜிக்காக இருக்குது படம். நிறைய என்னோடய ஸ்கூல் டேஸில், காலேஜ் டேஸில் எல்லாருமே அவங்கவுங்க லைஃபோட கனெக்ட் பண்ணிக்கிற ஒரு படமாக இருக்கும். கனெக்ட் பண்ணி கொஞ்சம் பெயினோட சந்தோஷப்படுற ஒரு படமாக அது இருக்குது. சூப்பராக இருந்தது. எல்லோரும் தேட்டரில் வந்து ஃபேமிலியோட, ஃபேமிலின்றது கூட இன்னும் இண்டிவிஜுவலாக வந்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப சூப்பரான படம். All the very best to the team and எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
படம் ரொம்ப எமோஷ்னலான ஒரு படம். நான் இப்போது அடுத்தது பண்ணுறதால இப்போ எது சொன்னாலும் அதுக்காக சொல்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் சொல்லி தான் ஆகணும். என்னென்னா, உணர்வு, உணர்ச்சி இருக்கிற ஒவ்வொரு உயிரும் கடந்து வந்த ஒரு கல்லூரி வாழ்க்கையை வந்து எல்லோரும் கடந்து வந்திருப்போம். படமாகவே இல்லை அது. ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஸ்கூல் லைஃப் அப்படியே ரிமெம்பர் ஆகுது ஒவ்வொரு இடத்துலையும். நமக்கு ஒரு வாழ்க்கை ஒன்று ஓடினே இருக்குது. படம் பார்க்குறப்போ அடைக்குது, கண்ணெல்லாம் தண்ணியோடு தான் பார்க்க தோணுது. எமோஷ்னலான ஒரு படம், எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படம். எல்லாரும் கடந்து வந்திருப்பாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனான பசங்கள்லாம் ஸ்கூல் பண்ணுற ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு படம். மிஸ் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ இருக்கிறவங்க அதை மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு டிஃப்ரெண்ட்டான, எப்படி சொல்லுறதுன்னு தெரில, கொஞ்சம் அடைப்பான ஒரு விஷயமா இருக்குது. Good film, happy, thanks.
Ninety six நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ரொம்ப காதல் காதல் காதலுக்கு வயசில்லை. கண்டிப்பாக காதல்ங்கிற விஷயத்தை எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் போக முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கும் சரி, பண்ண போகிறவங்களுக்கும் சரி, நைன்டி சிக்ஸ் ஒரு ஒரு கனெக்டபிள் லவ்லி ஃபிலிம். கண்டிப்பாக தேட்டர்ஸில் போய் பாருங்கள். இந்த படம் உங்கள் ஸ்கூல் டேஸ்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு ஃப்ளாஷ்பேக்காக இருக்கட்டும், ஒரு ரீயூனியன் வைக்கணுங்கிறது தோணும். நிறைய மாற்றங்கள் நடக்கும். Ninety six love you, bye.
தொண்ணூற்றி ஆறு அற்புதமான ஒரு படம், மலரும் நினைவுகள். அதாவது ஸ்கூல் பீரியட், காலேஜ் பீரியட் நிச்சயமாக மறக்கவே முடியாது. அதே மாதிரி ஏற்படக்கூடிய முதல் லவ்வையும் மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான கதை, நீட் ப்ரெசன்டேஷன். இந்த படத்தில் தம்பி VijaySethupathi அவர்களுடைய சிறிய வயதாக என்னுடைய மகனுக்கு ஒரு வாய்ப்பளித்த டைரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் திரையுலகத்துக்கு என்னுடைய மகனை நான் ஒப்படைச்சிட்டேன். எனக்கு இது நாள் வரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும், கொடுக்கின்ற, கொடுத்து கொண்டிருக்கின்ற, கொடுக்க போகின்ற ரசிகர்கள் இனிமேல் என் மகனுக்கும் ஆதரவளிக்கணும் அப்படின்னு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இயக்குநர்கள் எல்லாருக்கும் ரொம்ப என்னுடைய மனமார்ந்த வேண்டுதலை வைக்கிறேன். என் மகனை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அவனை ஒரு நல்வழிப்படுத்த வேண்டியது நீங்கள் எல்லாரும். நன்றி.
படம் நான் வந்து எதிர்பார்த்தது தான். நான் அந்த டீமில் ஒர்க் பண்ணும்போதே தெரியும் இவ்வளோ நல்லா வரும்னு கூட தெரியும். பட் அதான் எமோஷ்னல் ஆகிட்டேன். ஏன்னா அம்மா அந்த மாதிரி பக்கத்தில் உட்காந்து அழும்போது நான் வந்து பாதி படம் பார்க்கல, அம்மாவை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இது இது one of the best moments in my life. அதான் சினிமான்னு வந்துட்டேன். இதுக்கு மேலே ஒழுங்காக பண்ணால் பாராட்டி, ஒழுங்காக பண்ணலன்னா திட்டி, ஒழுங்காக பண்ண வச்சு என்னை ஒரு பெரிய ஆளாக்க வேண்டியது Tamil audience. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா லவ் ஸ்டோரிஸ் வர்றது ரொம்ப கம்மி. அண்ட் இருந்தாலும் இப்போ இந்த ட்ரெண்டுக்கு வந்து VijaySethupathi பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். Perform so well and Trisha also, like she look so beautiful. எப்படின்னா எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, ஆக்சுவலி ஒரு நம்ம ஸ்கூல் லைஃபுக்கு போனால் யாருக்கு வேணால் இருந் இருக்கலாம், எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன லவ் ஸ்டோரிஸ் இருக்குது. அந்த சின்ன லவ் ஸ்டோரி ஒரு ஃபியூ ஹவர்ஸில் அதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம் அந்த ஒரு டைரக்டர் வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. So I'm wishing all the very best for ninety six team and yeah, thank you so much. I I feel very happy. Thank you.
நான் நைன்டி செவன் பேட்ச், பட் எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு ஸ்கூல் டேஸ்க்கு போயிட்டு வர ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஒரு தமிழில் அழகி ஆட்டோகிராஃப் படத்துக்கு அப்புறம் ஆம், இந்த அஹ், அடுத்த ஜென்ரேஷன் டீமுக்கு எங் எங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி ஒரு படமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டீம் ஓவராலாக எல்லா ஏரியாலையும் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த வகையில் congratulations to the whole team. எல்லோரும் நைன்டி சிக்ஸ் படத்தை வந்து பார்த்து அவங்களுடைய ஸ்கூல் டேஸ்க்கு போயிட்டு வரலாம். Thank you.
ரொம்ப டச்சி, டியர்ஸ்லேயே தான் இருந்தேன். Trisha ma'am, she really rocked it. This like one அந்த மௌனம் பேசுதே மாதிரி ஒரு பெரிய கம்பேக் மாதிரி இருக்குது. And she has literally made us cry in every frame. L L அவ்வளோ செம acting. Every frame she made us feel so emotional. And Vijay Sethupathi sir சொல்லவே வேணாம், அவர் எப்போவுமே மாஸ் தான். அதே மாதிரி இங்கே அதே நக்கல், அந்த ஷைனஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ஒரு எமோஷ்னலான, ரொம்ப டச்சிங்கான மூவி. வெறும் எமோஷன்ஸை பேஸ் பண்ணி ஒரு மூவி பண்ணியிருக்காங்க. And it has really come out so well. செம்மையாக இருந்துச்சு மூவி, ஃபுல்லாக டியர்ஸ் தான் மூவியில். So it's a good one, it's very good one. Thank you.
வணக்கம், என் பேர் ஆண்டனி. மேற்கு தொடர்ச்சி மலை படத்தில் ரங்கசாமி நடிச்சிருக்கேன். படம் பார்த்தேன். உண்மையிலே சின்ன வயசில் சின்ன வயசு VijaySethupathi அண்ணன் நான் நடித்த ராமச்சந்திரா நடித்த தம்பியும் அந்த ஜோவா நடித்தவங்களும் ரொம்ப இயல்பாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இந்த படம் வந்து ஆட்டோகிராஃப், அழகி அந்த வரிசையில் கண்டிப்பாக இந்த படமும் ஒரு ஜானரில் போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப மென்மையாக, ரொம்ப மனசை டச் பண்ணுற மாதிரி இருந்தது. கிளைமேக்ஸில் ரெண்டு மூணு இடங்களில் அழுகை வர்ற மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே இந்த படம் உங்களோட மனசை தொடும். கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
சொல்லுங்கள், படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கூட எல்லாம் ஆடியன்ஸ் கூட படம் பார்த்தீங்க, எப்படி
ரொம்ப அருமையாக இருந்தது. இவ்வளோ இவ்வளோ ஒரு பெரிய ப்ராஜெக்டோட பார்ட் ஆகிறதுக்கும் it's just beautiful. ரொம்ப அருமையாக இருந்தது.
ஆடியன்ஸ் என்ன ரெஸ்பான்ஸாக எப்படி இருக்கு?
ஆடியன்ஸோட ஒரு ரெஸ்பான்ஸை பார்த்துட்டும் எனக்கு daily like I'm so thankful. எனக்கு வேர்ட்ஸால் என்ன எப்படி என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. இப்போ
Vijay Sethupathi என்ன சொன்னார் எதனா?
VijaySethupathi சார் கையை கையெடுத்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. அதுவே என்னோட நிறைய நாள் இதுதான் கனவே. So it's happen. So
என்ன சொல்றதுனே தெரியல. இட்ஸ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு மூவி பார்த்து அதில் being part of it is I think ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் என்னுடைய குழந்தையும் இந்த படத்தில் என்னுடைய அஹ், சின்ன வயசு கேரக்டர் பண்ணியிருக்கான்றது I feel really good. And இந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி I think வந்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு தமிழ் படத்தில். It's a very beautiful experience. இந்த நைன்டி சிக்ஸ்ன்றது ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாரும் வந்து ப்ளீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் this poetry.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள்.
Uh, first of all, I I must say I'm very proud because okay, I must say I'm very proud because I'm part of such a big project, இவ்வளோ பெரிய unit, and it was a lot of fun. On top of that, இப்போ பார்க்கும் போது தான் தெரியுது it's a very beautiful movie. I think after a long time ஒரு dignified love story இருக்குது. So please watch.
படம் ரொம்ப அருமையான படம். அதாவது ரொம்ப ரொம்ப வருஷங்கள் கழித்து இந்த மாதிரி ஒரு பியூரான ஒரு சோல்ஃபுல்லான ஒரு பொயட்டிக்கான படத்தை வந்து பார்க்க ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. உண்மையாகவே வந்து இது ஒரு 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 மிகப்பெரிய பொயட்ரிலேருந்து வெளில வர வந்த மாதிரி ஒரு ஃபீல். ரொம்ப நல்லா வந்திருக்கு. வாழ்த்துக்கள்.